அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait டிரைவர்களுக்கான புதிய சேவையை அறிமுகம் செய்த த ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் இனி டிரைவிங் லைசன்ஸ் எடுப்பதற்கான புதிய ஈஸியான நடைமுறை மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து ஹாதிமிசா தொழிலாளர்கள் உஷார், இரவு நேரத்தில் ஏற்படும் உயிரிழப்பு. அடுத்து மே ஐந்தாம் தேதி முதல் வாட்ஸ்அப் இயங்காது, அச்சத்தில் ஸ்மார்ட் போன் பயனாளர்கள். அடுத்து பயோமெட்ரிக்கின் முக்கிய தகவல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் சேஹல் அப்ளிகேஷனில் ஒரு புதிய அப்டேட்டை அறிமுகம் செய்துள்ளது. இந்த புதிய அப்டேட் இன்று முதல் சேஹல் அப்ளிகேஷனில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஓட்டுநர் சோதனைக்கான முன்பதிவு, அதாவது டிரைவிங் டெஸ்ட் அப்பாயின்மெண்ட் இனிமேல் சேஹல் ஆப் வழியாக புக் செய்யும் வசதியை the general traffic department minister of இன்டீரியருடன் இணைந்து அறிமுகம் செய்துள்ளது. அடுத்த தகவல், அலதான் மந்தகாவில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் இரண்டு பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டைம்ஸ் ஆஃப் kuwait பத்திரிகையில் வெளியான தகவல் படி அந்த வீட்டில் மொத்தம் எட்டு பேர் இருந்ததாகவும் இதில் ஆறு பேரை தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டுள்ளார்கள். ஆனால் இரண்டு பெண்களை மட்டும் காப்பாற்ற முடியவில்லை என தீயணைப்புத்துறை அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அதுபோல பர்க் ஏரியாவில் ஒரு சப்ராவில் தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் ஒரு வெளிநாட்டவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த இரும்பு சப்ரா அறைக்குள் ஃபெஹம் போடப்பட்டுள்ளது. இந்த ஃபெஹம் மூலம் தீ பரவி இருக்கலாம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனால நம்ம ஆளுங்க இந்த ஃபெஹம் விஷயத்துல அதிக எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமா குவைத்தி வீடுகளில் வேலை செய்யும் ஹாதிம் விசா தொழிலாளர்கள். ஏன்னா சில பேர் என்ன செய்யறாங்கன்னா ஃபெஹமை கொளுத்தி அப்படியே விட்டுட்டு தூங்கிடுறாங்க. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தீ பிடித்து ரூமே எரித்து விடுகிறது. இப்போ நீங்க பாக்குறீங்களே, இந்த ரூம்லயும் ஃபெஹம் கொளுத்தப்பட்டு அது இரவு முழுவதும் எரிந்து கொண்டிருந்ததால் தீ பரவி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லைங்க, பல சம்பவங்கள் குவைத்தில் நடந்திருக்கு. அதனால நைட்ல தூங்கும்போது ஃபெஹமை அணைச்சிட்டு தூங்குங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இன்னமும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காதவர்கள் உடனடியாக பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் மட்டும் தான் இருக்குது. இந்த மாதம் லாஸ்ட் வரைக்கும், அதாவது டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்குது. அதனால் சீக்கிரமாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடிக்காதவர்கள் முடித்துக் கொள்ளுங்கள். இப்போ பயோமெட்ரிக் அப்பாயின்மெண்ட் எடுப்பதற்கு முன்பு போல கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஈஸியாக சேஹல் அப்ளிகேஷனில் அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. அதுபோல் லீவுக்கு ஊருக்கு போகிறவங்க kuwait ஏர்போர்ட்லையும் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ள முடியும். டிசம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகும் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க தவறியவர்களின் அனைத்து விதமான பரிவர்த்தனைகள் இடைநிறுத்தப்படும் என உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே எச்சரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அதாவது visa renewal, driving licence renewal, தஃப்தர் renewal எதுவுமே செய்ய முடியாது. ஏன் ஊருக்கு பணம் கூட அனுப்ப முடியாது. பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் செய்யப்படும். பதேன் வாஜித் முஷ்கில. அதனால உடனடியாக பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். அடுத்த தகவல், மே மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று முதல் iPhone five S, iPhone six மற்றும் ஐபோன் சிக்ஸ் எக்ஸ்க்கான ஸ்மார்ட் போன்களில் வாட்ஸ்அப்பை பயன்படுத்த முடியாதென அதிரடியான தகவலை வாட்ஸ்அப் நிறுவனத்தின் தலைமையான மெட்டா அறிவித்துள்ளது. ஏனென்றால் இந்த மூன்று விதமான ஐபோன்களில் ஐபோன் ஆபரேட்டிங் சிஸ்டமான ஐஓஎஸ் ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஒன்னை சப்போர்ட் செய்யப்படாத காரணத்தால் மே ஐந்தாம் தேதி முதல் இந்த மாதிரியான ஐபோன்களில் வாட்ஸ்அப்பை பயன்படுத்த முடியாது. அதனால் iPhone five X, iPhone six மற்றும் ஐபோன் சிக்ஸ் எக்ஸை பயன்படுத்துபவர்கள் வாட்ஸ்அப் வேண்டுமென்றால் உங்கள் ஐபோனை மாற்ற வேண்டியதாக இருக்கும் என வாட்ஸ்அப் நிறுவனம் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வாங்க ஃப்ளைட் விட்டு அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தி ஓராயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபதாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ஏழு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பன்னெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் நாற்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait எழுபத்தி மூணு kuwait தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பது kuwait தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முந்நூற்றி நாற்பத்தி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.